ஸ்டாலின் அவர்களே, நான் இப்பொழுது இந்த மேடையில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்களால் முடிந்தால் பதில் சொல்ல முயலுங்கள், பதில் சொல்ல முயலுங்கள் என்கிறேன். நான் வன்மையான வார்த்தைகளை பெய்து பேசுபவன் இல்லை. போகிற போக்கில் புழுதி வாரி தூற்றுகின்ற கடைநிலை பேச்சாளன் இல்லை. சிந்தனைக்கு செழுமை சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே நான் வாயை திறப்பவன். அதனால் நான் உங்களிடம் இப்பொழுது நான் கேட்கிறேன், திராவிடத்தினுடைய பிதாமகனாக இன்றைக்கு நீங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பவர் யார்? பெரியார், பகுத்தறிவு பகலவன். பெரியார் நான்கு லட்சியங்களை திராவிட இயக்கத்தின் லட்சியங்களாக வைத்தார். ஐந்து ஐந்து லட்சியங்களை வைத்தார். ஒன்று, கடவுள் ஒழிய வேண்டும். ரெண்டு, மதம் ஒழிய வேண்டும். மூன்று, காங்கிரஸ் ஒழிய வேண்டும். அண்டர்லைன் பண்ணுங்க, காங்கிரஸ் ஒழிய வேண்டும். நான்கு, காந்தி ஒழிய வேண்டும். ஐந்து, பார்ப்பனன் ஒழிய வேண்டும். திராவிட இயக்கத்தினுடைய அடிநாத கொள்கைகள் என்ன? உங்கள் பிதாமகன் பெரியார் எடுத்து வைத்தது என்ன? இந்த ஐந்தும் ஒழிக்கப்பட வேண்டும். நான் இப்பொழுது உங்களை பார்த்து கேட்கிறேன், கடவுளை நீங்கள் ஒழித்து விட்டீர்களா? ஸ்டாலினே சொல்கிறார், திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு எதிரானதல்ல. இந்துக்கள் தொண்ணூறு, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்களில் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் இருக்கிறார்கள். கடவுளை நம்பக்கூடியவர்கள், கோவிலுக்கு செல்லக்கூடியவர்கள். வாக்கு வங்கி நாக்கை அப்படி பேச வைக்கிறது. எப்படியும் பேசி வாக்கை பெற வேண்டும். கடவுளை மறுத்தீர்களா இப்பொழுது நீங்கள்? கடவுளை மறுத்து நீங்கள் பெரியாரை பேச வேண்டும். நீங்கள் பெரியாரின் வாரிசு என்றால் கடவுள் மறுப்பாளர்களாக இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு விழுக்காடு தேருமா? யோசியுங்கள். கடவுள் முன்பை விட கூடுதலாக காட்சி தருகிறார். திரும்புகிற பக்கமெல்லாம் கடவுள் காட்சி தருகிறார். கடவுளை உங்களால் வெல்ல முடியவில்லை. மதத்துக்கு எதிரான மார்க்சியமே என்ன சொல்கிறது? கடவுளை பற்றி பேசாதே என்கிறது. கடவுளை பற்றி பேசாதே. இதயமற்றவர்களின் இதயமாக இருப்பது மதம். நலிவுற்ற மனிதர்களின் மூச்சாக இருப்பது மதம். எனவே அந்த மதத்தின் மீது நாம் அதிகமாக கை வைக்க கூடாது என்று மார்க்ஸ் பேசினார். லெனின் அதை அப்படியே பிரதிபலித்தார். ஆனால் நீங்கள் மதத்திற்கு எதிராக மதம் ஒழிய வேண்டும் என்றீர்கள். மதம் ஒழிந்ததா? ஒழியவில்லை. கடவுள் ஒழிந்தாரா? ஒழியவில்லை. காங்கிரஸ் ஒழிந்ததா? அந்த காங்கிரசோடு தானே நீங்கள் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நண்பர்களே, இந்த திராவிடம் என்ற ஒன்றை நீங்கள் பாரு, யோசிச்சு பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறில் முதன் முதலாக இந்த ராபர்ட் கால்டுவெல் என்கிற மனிதன், பாதிரியார், அவர்தான் இந்த திராவிடம் என்ற வார்த்தையை அறிமுகப்படுத்துகிறார்.
ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை அவர் எழுதுகிறார். திராவிடம் என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்திய பிறகுதான் அது வேரூன்றியது. ஆனால் நீங்கள் வரலாற்றை நுணுக்கமாக பார்க்க வேண்டும். எட்டாம் நூற்றாண்டிலேயே, ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே குமரில பட்டர் என்கிற சமஸ்கிருத அறிஞர் விந்திய மலைக்கு அப்பால் இருக்கக்கூடியவர்களை பற்றி பேசுகிற பொழுது ஆந்திர திராவிட என்று வார்த்தையை போடுகிறார். அவர் ஆந்திர திராவிட என்ற வார்த்தையை போடுவதன் நோக்கம், விந்திய மலைக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் இந்த பாஷை ஆந்திர திராவிட பாஷை பேசுபவர்கள் என்று எட்டாம் நூற்றாண்டிலேயே சொல்கிறார். ஒரு மொழியின் அடிப்படையில் ஒரு இனத்தை அவர் சொல்லவில்லை. விந்திய மலைக்கு தெற்கே இருக்கக்கூடியவர்கள் திராவிடர்கள் என்று குமரில பட்டர் எட்டாம் நூற்றாண்டிலேயே சொல்கிறார். நான் மறுக்கவில்லை. ஆனால் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறில் கால்டுவெல் முழுக்க முழுக்க இந்த ஒப்பிலக்கணத்தில் தான் திராவிடம் என்ற வார்த்தையை மொழி குடும்பம் என்கிற முறையில் கொண்டு வந்து ஒரு பிரிவினையை உருவாக்குகிறார். சமஸ்கிருதத்திற்கும் தமிழுக்கும் இடையே ஒரு பிரிவினை, ஆரியர் திராவிடர் என்ற பிரிவினை, வடவர் தென்னவர் என்ற பிரிவினை. இந்த பிரிவினையினுடைய அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்த மனிதன் இந்த கால்டுவெல் என்கிற பாதிரியார் தான். இது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறில் நடக்கிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் முதன் முதலில் இந்த திராவிட என்று சொல்ல யார் பயன்படுத்தினார்கள் தெரியுமா? அன்றைக்கு பட்டியல் இனம் என்று இன்று பேசுகிறோம். அன்றைக்கு பட்டியல் ஷெட்யூல்டு காஸ்ட் என்பது கிடையாது. கான்ஸ்டிடியூஷன் வந்த பிறகுதான். அதற்கு முன்பு இவர்களெல்லாம் பஞ்சமர்கள், சூத்திரர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் இந்த பஞ்சமர்கள் சென்னை திராவிட மகா சபை அவர்கள் வைக்கிறார். ஜனசபை, சென்னை திராவிட ஜனசபை ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சைவ சித்தாந்தத்தை பரப்புவதற்கான அமைப்பு திராவிட வேத பாடசாலை என்று திராவிடம் என்கிற சொல்லை பயன்படுத்துகிறது. நண்பர்களே, இப்படி பயன்படுத்துகிற பொழுதெல்லாம் பிராமணர் பிராமணர் அல்லாதார் என்று பிரிவினை வைக்கவில்லை அவர்கள். இந்த பிராமணர் பிராமணர் அல்லாதார் என்ற வேற்றுமை எப்பொழுது வருகிறது? நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஒன்பதில் ரெண்டு பேர், ரெண்டு வழக்கறிஞர்கள், சுப்பிரமணியம் என்கிற ஒரு வழக்கறிஞர், புருஷோத்தம நாயுடு என்கிற வழக்கறிஞர், ரெண்டு பேரும் சேர்ந்து த மெட்ராஸ் நான் பிராமின் அசோசியேஷன் என்று அவர்கள் தொடங்குகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் நான் பிராமின் அசோசியேஷன்.
அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பனிரெண்டிலே தான் திராவிடம் அமைத்து திராவிட சங்கம் என்பது உருவாகிறது. இந்த திராவிட சங்கத்தின் நோக்கம் என்ன? பிராமணர்கள் அனைவரும் எல்லா பதவிகளையும் ஆக்கிரமித்து விட்டார்கள். பிராமணர் அல்லாதார் பதவிகளை இல்லாமல் வீதியிலே நிற்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன? கல்வி. கல்வி இவர்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் சொல்லி அரசு அலுவலகங்களிலும் கல்வி நிலையங்களிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற அடிப்படையில் உருவானதுதான் அது. சரி, அந்த திராவிடன் கட்சி, திராவிட சங்கம் அது. பிறகு அந்த திராவிடர் ஒரு ஹாஸ்டலே வைத்தார்கள், திராவிடன் விடுதி. டாக்டர் நடேசன் என்பவர் தான் இந்த திராவிடன் விடுதியை வைத்தார். பார்ப்பனர் அல்லாதவர்கள் சென்னையிலே வந்து கல்லூரியில் படித்தால் அவர்கள் தங்குவதற்கான விடுதி என்று வைத்தார்கள். இதற்கு பிறகுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறில் டி எம் நாயரும் தியாகராஜ செட்டியாரும், நான் செட்டியார் நாயுடு என்றெல்லாம் நான் சொல்லவில்லை, அவர்கள் அப்படித்தான் சொல்லிக் கொண்டார்கள். இவர்கள் தான் திராவிட இயக்கம். சாதிகள் இல்லையடி பாப்பா என்பதற்கும் திராவிட இயக்கத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. டி எம் நாயரும் தியாகராஜ செட்டியாரும் தான் இதை முதன் முதலில் உருவாக்குகிறார்கள். தென்னிந்திய மக்கள் சங்கம். பிறகு தென்னிந்திய மக்கள் சங்கம், தென்னிந்திய நல உரிமை கழகம், தென்னிந்திய நல உரிமை சங்கம். இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் நோக்கம் என்ன? பார்ப்பனர் அல்லாதார்க்கு இடஒதுக்கீடை பெற்றுத் தருவது. ரெண்டு பத்திரிகை அவர்கள் தொடங்குகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினேழில் ஜஸ்டிஸ் என்று ஒரு ஆங்கில பத்திரிகையும் திராவிடன் என்று ஒரு தமிழ் பத்திரிகையும் தொடங்கினார்கள். ஜஸ்டிஸ் என்பதுதான் நீதி. நீதியிலே இருந்து பிறந்ததுதான் நீதி கட்சி. இந்த நீதி கட்சி தான் பிறகு பெரியார் ஒரு பக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்திற்காக போராடிவிட்டு காங்கிரஸை விட்டு வெளியேறி உருவாக்கிய சுயமரியாதை இயக்கம். அதற்கு பிறகு ரெண்டும் சேர்ந்து நீதி கட்சி, பிறகு திராவிடர் கழகமானது.
நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய வழக்கு, அவர் அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வழக்கு. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் லோக்சபால அந்த ஜட்ஜஸ் என்கொயரி ஆக்ட் அதன் அடிப்படையில நூறு லோக்சபா எம்பி கையெழுத்து போட்டு கொடுத்தா இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் ஆரம்பிக்கும். At least process will get started. இன்னைக்கு நூத்தி இருபது பேர் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், தெற்கு தொகுதி எம்பி தேஜஸ்வி சூர்யா அவர்கள், நிறைய நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் கோடிட்டு காட்டுறாங்க.
எப்படி திராவிட முன்னேற்ற கழக அமித்ஷாஜி சொன்னாங்க, இந்தியா அரசியல் சரித்திர சரித்திரத்துல முதன் முதலாக ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்ததற்காக அந்த நீதிபதியின் மீது இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியால பதினோரு பேருக்கு மேல இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வெற்றிகரமாக நடந்ததில்லை, பதினோரு பேருக்கு மேல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல பத்து பேருக்கு மேல நீங்க பாத்தீங்கன்னா யாரும் இதுக்காக கிடையாது, பணம் வாங்கியிருக்கிறாங்க, அல்லது வீட்டுல வந்து பணம் இருந்துச்சு, அல்லது கூட இருக்கக்கூடிய இவங்களை தவறான முறையில் நடத்திருக்கிற நடத்தி இருக்கிறாங்க, இந்திய இறையாண்மைக்கு எதிராக அவங்க நடந்திருக்கிறாங்க, இப்படித்தான் இருந்திருக்கோ தவிர அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கறதுக்காக கிடையாது. அதனால இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதை அப்படியே மாத்தி அந்த இம்பீச்மெண்ட் நோட்டீஸ்ல திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் மீது பல அவதூற பரப்பியிருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு ஒரு சமூகத்தினுடைய வழக்கறிஞர்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்கிறாரு, அவருடைய ஜாதியை உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க, இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறாங்க. இவ்வளவு பொய்களை பாராளுமன்றத்துல பேசியதை நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இதுல உத்தவ் தாக்கரே போன்றவர்களும் கூட இதுல அவங்களுடைய கட்சி சார்பாக கையெழுத்து போட்டிருப்பது நமக்கு அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. ஆனால் நிச்சயமாக ஒரு பக்கம் நம்ம பார்க்கிறோம், ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் கடந்த எட்டு ஆண்டுகள்ல பெரிய கேசஸ் எழுபத்தி அஞ்சாயிரம் கேஸ் சால்வ் பண்ணிருக்கிறாங்க. நம்ம பார்த்தோம், எழுபத்தி அஞ்சாயிரம் கேஸ் ஹையஸ்ட் வெல் பெர்ஃபார்மிங் ஜட்ஜஸா இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய அளவுல நம்முடைய ஜுடிஷியரியினுடைய நடவடிக்கையை கேலி கூத்தாக்கி இருக்கிறாங்க. நம்முடைய நீதி அரசர்களுக்கு ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. யாராவது நேர்மையா தீர்ப்பு கொடுத்தா நமக்கும் இந்த நிலைமை தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்துல ஏற்படுத்தி இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த நோட்டீஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் ஸ்பீக்கர் மூன்று பேர் கொண்ட குழுவை உருவாக்குவாங்க. அந்த மூன்று பேர் கொண்ட குழு அவங்க என்கொயரி பண்ணிட்டு தவறா இருக்கு சரியா இருக்குன்னு ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்லிமெண்ட்ல two third of members present and voting, fifty percent of total members, அத்தனை பேர் ஓட்டு போடணும். அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த ப்ராசஸ்க்கெல்லாம் அது போகவே போகாதுங்க. ஏன்னா நூத்தி இருபது பேர்த்தினால பார்லிமெண்ட்ல அவங்களால அந்த ப்ராசஸ் ஜெயிக்க முடியாது. பட் இருந்தும் நீதி அரசனுடைய மாண்புக்கு இவர்கள் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை விளைவித்திருக்கின்றார்கள். அவங்களுடைய மாண்புக்கு பங்கம் விளைவித்திருக்கின்றார்கள். அந்த ப்ராசஸ் அடுத்த ஸ்டேஜுக்கு போகாதுங்க. ஏன்னா இந்திய அலையன்ஸ்ல நம்பர்ஸ் கிடையாது, டிஎம்கே அலையன்ஸ்ல நம்பர்ஸ் இல்ல. இருந்தும் கூட ஏன் நாங்கள் இதை சுட்டி காட்டுகின்றோம் என்றால், தமிழகத்துல இன்னைக்கு நீதி அரசர்கள் நேர்மையான முறையில பணியாற்றுவதற்கு இங்கே இடமில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் எல்லா விதமான பிரச்சனைகளும் உருவாக்குறாங்க. எஸ்ஐஆரை பொறுத்தவரை ஃபேஸ் ஒன் தமிழகத்துல இன்னும் மூன்று நாட்கள் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது வரைக்கும் நம்முடைய எனுமரேஷன் ஃபார்மை கொடுக்கலாம். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி நாங்க சொன்னதுதான், எண்பது லட்சத்திற்கு மேல தமிழகத்தினுடைய வாக்காளர் பட்டியலில் குறைந்தபட்சம் நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். இன்னைக்கு தேர்தல் கமிஷன் கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட் படி எழுபத்தி ஏழு லட்சம் நீக்கி இருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு இந்த டிராப்ட் லிஸ்டுக்கு முன்னாடி டெய்லி கொடுக்கிற பிரஸ் நோட் அப்டேட் அடிப்படையில எழுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள், ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் எஸ்ஐஆருக்கு முன்னாடி. இன்னைக்கு வரைக்கும் எழுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் death, shifted, absent, not found, இறந்து போயிட்டாங்க, மாறிட்டாங்க, பெர்மனன்ட்லி ஷிஃப்டட் மாறிட்டாங்க, காணாம போயிட்டாங்க, கண்டுபிடிக்க முடியல, இதர காரணங்கள் எழுபத்தி ஏழு லட்சம். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழகத்துல கிட்டத்தட்ட இது பன்னெண்டரை சதவீதம். ஒரு வாக்காளர் பட்டியல்ல பன்னிரண்டு பன்னிரண்டு சதவீதம் வாக்காளர்கள் இன்னைக்கு வந்து வரைவு வாக்காளர் பட்டியல்ல இல்லை என்பது ஒரு விதத்துல பெரிய ஒரு ஆச்சரியம் மட்டுமல்ல, அதிர்ச்சியும் கூட. அப்படின்னா இந்த பட்டியலை வச்சுதான் நம்ம லோக்சபா தேர்தலையே சந்திச்சிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் இந்த பட்டியலை வச்சுதான் நம்ம சந்திச்சிருக்கிறோம். பன்னிரண்டு சதவீத வாக்காளர்கள் இல்லை. இன்னைக்கு அடுத்த இந்த பதினான்கு டிசம்பர் இந்த ஃபேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட இருக்கிறாங்க. அதை வந்து கண்ணும் கருத்துமா நம்ம பார்க்கணும். கிட்டத்தட்ட எண்பது லட்சத்திற்கு மேல நீக்கப்பட்டாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள் அஞ்சரை அஞ்சரை கோடிக்கு வந்துருவாங்க. அஞ்சு கோடியே அறுபது லட்சம், அஞ்சு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்துக்கு வந்துருவாங்க. இதுவும் கூட தமிழக மக்களுடைய கவனத்துக்கு நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக கொண்டு வருகின்றோம். எந்த அளவுக்கு வாக்காளர் பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சரி பார்த்தாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சரி பார்த்தாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டும் சரி பார்த்தாங்க, எல்லா வருஷமும் சரி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருந்த அந்த எஸ்ஐஆர் இன்டென்சிவா பண்றதுனால எழுபத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை முதலமைச்சர் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எஸ்ஐஆர் எதிர்க்கிற எஸ்ஐஆர் எதிர்க்கிறேன்னு முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். பன்னெண்டரை சதவீதம் நூறு பேர் வாக்காளராக இருக்கக்கூடிய இடத்துல பன்னிரண்டு சதவீதம் வாக்காளர்கள் இன்னைக்கு நீக்கப்பட்டிருக்கின்றாங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எஸ்எஸ்ஆர் சம்மரி ரோல்ல பெரிய தவறு நடந்திருக்குது. அது இன்னைக்கு எஸ்ஐஆர் மூலமாக சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் நிச்சயமாக இந்த எஸ்ஐஆர் முதல் கட்ட வெற்றி தான், முதல் கட்ட வெற்றி நம்ம பார்க்கிறோம். அடுத்து நடக்கக்கூடிய இரண்டாவது ஃபேஸ் பத்தொன்பது டிசம்பர்ல இருந்து ஜனவரி பத்தொன்பது வரைக்கும் நீக்கப்பட்டவங்க, தெரியாம நீக்கப்பட்டவங்க அல்லது தெரிஞ்சே இருக்கிறவங்க, objection period, claims and objection period, அதையும் கூட பாரதிய ஜனதா கட்சி மிக கம்பீரமாக அதை எடுத்து அதையும் கூட கவனத்துக்கு கொண்டு வருவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை சுத்தமான நியாயமான ஒரு தேர்தலாக அது நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம்.